வருகின்ற இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அதை ஏற்று நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்கள் அது சம்பந்தமாக இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை நாலு மணி அளவில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு ஆலோசனைகளை திரு எஸ் எம் சுகுமார் அவர்கள் வழங்க இருக்கின்றார். வாருங்கள், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறவுள்ள அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அரசை வெளியேற்றும் ஆர்ப்பாட்டமாக அமைய வேண்டும்.